கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நாம் வாரந்தோறும் நம் அறக்கட்டளையின் மூலமாக பல்வேறு உயிரிரக்க செயல்கள் செய்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த வாரமும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவு வழங்குதல், மருந்து வழங்குதல், பறவைகளுக்கான விதைமணி கூடுகள் அமைத்தல், நீர்க்கிண்ணங்கள் அமைத்தல், வாயில்லா ஜீவராசிகளுக்கு நீர்த்தொட்டிகள் அமைத்தல், ஸ்டான்லி மருத்துவமனை, விம்கோ நகர், கொருக்குப்பேட்டை மற்றும் வடிவுடையம்மன் கோயில் ஆகிய இடங்களில் பொதுமக்களுக்கு மூலிகை கஞ்சி வழங்குதல், ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்குதல் ஆகிய உயிரிரக்க செயல்கள் சிறப்பாக நடைபெற்றன. இந்த உயிரிரக்க செயல்களுக்கு உதவிய அனைத்து கருணை உள்ளங்களுக்கும் இன்றைய விதை நாளை விருட்சம் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்கள் அனைவரும் இது போன்ற உயிரிரக்க செயல்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு பொருளாகவோ பணமாகவோ அல்லது உடல் உழைப்பாகவோ கொடுத்து உதவிடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் அனைத்து தரப்பு மக்களும் ஈடுபடும் வகையில் வாரந்தோறும் நடக்கும் இந்த உயிரிரக்க நிகழ்வில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அறக்கட்டளையின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த உலகில் வாழும் அனைத்து உயிர்களுக்கும் வலி என்பது இருக்கின்றது. வாயில்லா ஜீவராசிகள் முதல் மனிதன் வரை வலி இல்லாத ஒரு மகிழ்ச்சி என்பது இங்கு இருப்பதாக தெரியவில்லை. அனைத்து உயிர்களின் வலியை நீக்கி மகிழ்ச்சியை தரக்கூடிய ஆற்றல் மனிதனிடம் இருக்கிறது. ஆனால் மனிதர்கள் பொதுவாக தன் வலியை நீக்கி கொண்ட பிறகு பிறர் வலியை நீக்குவதை பற்றி யோசிப்போம் என்று நினைக்கின்றோம். அதனால் இங்கு பல உயிர்கள் வலியுடன் இருக்கும்போது அதை பார்த்து நமக்கு அதைவிட முக்கியமான வேலை இருக்கிறது என்று எளிதாக கடந்து செல்லும் சூழல் இங்கு உள்ளது. இது எப்படிப்பட்ட சூழல் என்பதை ஒரு சிறிய கற்பனை செய்தால் புரிந்துவிடும். இப்போது நம்மை பசியில் துடிக்கும் ஒரு உயிராக, வாயில்லா உயிராக கற்பனை செய்து கொள்வோம். அத்துடன் கை கால்கள் இல்லை என்று வைத்துக் கொள்ளலாம். இப்போது ஒருவரை பார்த்து மிகவும் வேதனையில் ஏதேனும் கொடுப்பாரா என்று நாம் அவரை கேட்கும்போது அல்லது அவரை பார்க்கும்போது, எனக்கு ஒரு வேலை இருக்கிறது, போய் வந்து உனக்கு ஏதேனும் செய்கிறேன் என்றோ, அல்லது நான் இப்போது ஒரு பொழுதுபோக்கிற்கு செல்கிறேன், அவசரமாக செல்ல வேண்டியுள்ளது என்றோ அந்த நபர் நம்மை பார்த்து கூறினால் நமக்கு எவ்வளவு கடினமாக இருக்கும். இவ்வாறே இந்த உலகில் இன்று பல உயிர்கள் கடினமான வழியில் இருக்கும்போது நாம் அவசர வேலை என்றும் நேரமில்லை என்றும் எளிதாக கடந்து செல்லும் நிலை இங்கு உள்ளது. இவ்வாறு நம் வலியை முன்னிலைப்படுத்தி பிறர் வலியை கவனிக்காமல் கடந்து செல்வதால் நம் வலியை நம்மால் போக்கிக் கொள்ள முடியாமல் போகிறது. ஏனெனில் இங்கு அனைவரும் ஒரே உயிராக இருக்கின்றோம். எவ்வாறெனில் ஒரே கயிறில் இருவர் கட்டப்பட்டு எதிரெதிர் திசையில் செல்ல நினைத்தால் யாருமே நகர முடியாது. அல்லது ஒருவரை கீழே தள்ளிவிட்டு தான் இன்னொருவர் செல்ல முடியும். அதே இருவரும் ஒன்றிணைந்து ஒரே திசையில் பயணித்தால் எளிதாக அடைய வேண்டிய திசையை அடைந்து விடலாம். அவ்வாறு பிற உயிருடன் நாம் கருணையை கொண்டு ஒன்றிணையும் போது நமக்கு தேவையான நன்மையை நாம் செய்து கொள்ள முடியும். பிறர் வலியை நம் வலியாக நாம் உணர்ந்து அதற்கான செயலை செய்யும் போது நம்மிடம் அதிக விழிப்புணர்வு ஏற்படும். நமக்கு நன்மை செய்யும் பழக்கங்கள் அதிக முயற்சி இல்லாமல் எளிதாக நமக்கு கைகூடும். அப்போது அதிக செல்வம் என்று வேண்டும் என்று நினைத்தாலோ நல்ல குடும்ப சூழல் வேண்டும் என்று நினைக்கும் போதும் அதற்கான செயல்கள் நமக்கு கைகூடும். பல அற்புதமான நிகழ்வுகள் வாழ்வில் நடக்கும். முன்பு எப்போதையும் விட இப்போது கருணையான செயலில் ஈடுபட வேண்டிய தேவை அதிகமாக உள்ளது. வாயில்லா ஜீவராசிகள் உணவில்லாமலும் சூழல் காரணமாகவும் அதிக வலியில் உள்ளன. மனிதர்கள் ஏகப்பட்ட மருத்துவமனையில் நோயில் வாடுகின்றனர். சுற்றுப்புற சூழல் என்பது உயிர்கள் இன்பமாக வாழ ஏற்புடையதாக இல்லை. இது போன்ற உலகை தான் நம் குழந்தைகளுக்கு நாம் விட்டு செல்ல போகின்றோமா என்று சிந்தனை செய்ய வேண்டிய நேரம் இது. இந்நிலை மாற வேண்டுமெனில் சுற்றியுள்ள அனைத்தையும் நம்மையும் தனித்தனியாக பிரித்து பார்க்காமல் எந்த உயிர் வலியில் இருந்தாலும் நமக்கும் வலிதான் என்பதை உணர்ந்து அந்த வலியை நீக்குவதற்கான செயல்களில் ஈடுபட்டு அதே சமயம் அந்த வலிகளுக்கான கேள்விகளை கேட்கும்போது இங்கு வலியே இல்லாமல் போவதற்கான ஒரு சூழல் உண்டாகும். இது போன்ற கருணையான செயல்களில் ஈடுபட்டு அதையே வழிபாடாக செய்து இந்த உலக வாழ்வை இன்பமாக மாற்றுவதுடன் இங்குள்ள அனைத்து உயிர்களும் இன்பமாக வாழ வழி செய்வதே நமது அறக்கட்டளையில் பல்வேறு உயிரிரக்க செயல்களை அடித்தளமாக அமைத்துள்ளோம். இதை அன்பர்கள் அனைவரும் பயன்படுத்தி கொண்டு அனைத்து உயிர்களும் பேரின்பத்தில் வாழ வேண்டும் என்பது அறக்கட்டளையின் விருப்பமாகும். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
இருளற ஓங்கும் மருந்து, இருளற ஓங்கும் மருந்து, அன்பர்க்கின்புருவாக இருந்த மருந்து, நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து, நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து. சஞ்சலம் தீர்க்கும் மருந்து, சஞ்சலம் தீர்க்கும் மருந்து, எங்கும் தானே தானாகி தழைக்கும் மருந்து, அஞ்சேலென்றாலும் மருந்து, சச்சிதானந்தமாக அமர்ந்த மருந்து, ஆனந்தமாக அமர்ந்த மருந்து, நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து, நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து.
வித்தகமான மருந்து, வித்தகமான மருந்து, சதுர்வேத முடிவில் விளங்கு மருந்து, தத்துவாதீத மருந்து, என்னை தானாக்கி கொண்ட தயாள மருந்து, தானாக்கி கொண்ட தயாள மருந்து, நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து, நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து. பிறப்பை ஒழிக்கும் மருந்து, பிறப்பை ஒழிக்கும் மருந்து, யாருக்கும் பேசப்படாத பெரிய மருந்து, இறப்பை தவிர்க்கும் மருந்து, இறப்பை தவிர்க்கும் மருந்து, என்னுள் என்றும் மதுரித்து இனிக்கும் மருந்து, நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து, நல்ல மருந்திம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.